ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் பெரிய சந்தை கட்டு சேவலும் தனியாகவே சந்தை இருக்குது. இந்த சந்தை வந்து எங்கே இருக்குது, இந்த சந்தையில் வந்து என்னென்ன கிடைக்குன்ட்டு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக கட்டு சேவல் வளர்க்குறவங்க இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த புதுசாக வியூவர்ஸ் யாருன்னா நம்ம சேனலை வந்து பார்க்குற மாதிரி நம்ம சேனலை வந்து கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அமைக்கிடுங்க. அதை அமைக்கும் பிறகு ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். தயவு செஞ்சு கட்டு சேவலை வளர்க்குறவங்க யாருமே இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த சந்தையில் வந்து இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து காலையில் நாலு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகும் இந்த சந்தை. நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா நாட்டுக்கோழியிலேருந்து பியூர் நாட்டுக்கோழியிலேருந்து சண்டைக்கோழி, கட்டு சேவை, கிராஸு அனைத்துமே இந்த ச சந்தையில் வந்து நீங்கள் வாங்கியிருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மயில் சேவை வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்கிறாங்க இவங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவர் கையில் எடுத்துகிட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே சண்டை சேவை தான், எல்லாமே கறிக்கு தான் போகுது. நீங்கள் வந்து எது எது வேணுமோ உங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த அண்ணன் வந்து பாருங்கள், கதிரியாக்கு வந்து சும்மா வேறு லெவலில் வந்து கையில் வச்சுட்டு இருப்பாரு, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோழியில் வான்கோழி, நாட்டுக்கோழி, சண்டைக்கோழி அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். இது வந்து சேலம் மாவட்டத்தில் கொங்கணாபுரம் என்ற அந்த ஊரில் பார்த்திங்கன்னா இந்த சந்தை வந்து தொடங்குது. இது வந்து காலையில் சனிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து கோழி வாங்குற மாதிரி இருந்தால் காலையில் நாலு மணிக்கெலாம் நாலு அஞ்சு நாலு மணிக்கெலாம் நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான கோழி நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், மயில்ஸ் மாரி இருக்குது இந்த சேவை. இந்த சேவை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறாரு அந்த அண்ணன். அந்த அண்ணன்கிட்ட கேட்டதுக்கு சரி ஐ ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்கள், இந்த அக்கா பாருங்கள், இந்த அக்காவும் கோழி நாட்டுக்கோழி கிராஸ் வச்சு விற்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு கிரணை கோழி வேணுமா, நாட்டுக்கோழி கிராஸு எல்லாமே இந்த சந்தையில் வந்து கிடைக்கிறது தான். நீங்கள் வேணும்னா இந்த சந்தையிலேருந்து வாங்கிக்கிங்க. பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் வந்து கட்டு சேவை வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த கட்டு சேவை பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கட்டு சேவை வந்து சண்டை விட்டு உங்களுக்கு தராங்க. உங்கள் நேரடியாக சண்டை விட்டு உங்களுக்கு அந்த கோழி வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் சார்ந்தவங்க தான் வந்து இந்த சந்தையில் வந்து கோழி வாங்கிட்டு போகிறாங்களே. குறிப்பாக என்னென்ன ஊர்னால் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, உத்தரகாண்ட் அந்த பிரதேசம், அந்த அந்த சைடு அனைத்து வடநாட்டை சார்ந்தவங்களும் இந்த சந்தையில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா குறிப்பாக இந்த சந்தையில் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா, இந்த சந்தையில் வாங்கினாங்கன்னா விலையும் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழியும் தரமாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த சந்தையில் அதிகமாக வந்து இந்த மயில் கலர் மட்டும்தான் அதிகமாக வரும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்குமே ரேட் போகுது. அப்படியே மட்டும் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டும் இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் மேற்பட்ட சேவை வந்து இறங்கியிருக்குப்பா. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நீங்கள் பிடிச்சிருந்தா இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கட்டு சேவை தான். அதில் எல்லாமே வந்து கறிக்கு தான் அந்த அண்ணன் வந்து வாங்கிட்டு போகிறாரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே கட்டு சேவை தான்.
நிறைய பேர் ஹோட்டல் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கட்டு சேவை, நாட்டுக்கோழி எல்லாமே ஒரு இடத்த வாங்கியிருப்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா ஏமாற்றி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்த வந்து வாங்கினீங்கன்னா உங்க கண்கூடாவே ரொம்ப கம்மியாகவே வந்து இங்கே கிடைக்கும். இந்த நீங்கள் வந்து இங்கே வாங்கிட்டு போகலாம்பா. இங்கே பாருங்கள், கதிர் பாருங்கள், அந்த மயில் மாதிரி இருக்குது. இந்த சேவை வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து சண்டை விட்டு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டு சேவை வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து வாங்கிட்டு போகலாம்பா. இங்கே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது சேவை. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது பூராவே விலை பேசி சண்டை விட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிட்டு போகலாம்பா. இங்கே எத்தனை சேவை இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே இந்த வீடியோவில். உங்களுக்கோசமும் நான் வந்து போயிட்டுனா இந்த காலையில் நேரமாக எழுந்துட்டு போயிட்டு இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சேவை பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு சேவை ரேட்டை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் ஃபோன் நம்பர் போட மாட்டேங்கிறீங்க. ஃபோன் நம்பர் போட்டால் நீங்கள் கண்டபடி போய்ட்டு ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அதான் நான் ஃபோன் நம்பர் போடல. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேலே சொல்கிறாங்க. இதோட ரேட்டும் மூவாயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சேவை க இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பவர்ஃபுல்லான சேவை வேணுன்னா இந்த சந்தையில் வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சந்தைனா கட்டு சேவலுக்கு இந்த சந்தை தான்ப்பா. இங்கே பாருங்கள், இந்த இந்த சேவை வந்து ஆறாயிரரூபா சொன்னார்ப்பா அந்த அண்ணன். இங்கே இருக்கிறது பூரா இதெல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. சேலாக சேல்ஸ் ஆகிட்டு இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு போக சொல்ல எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டி போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கட்டு சேவை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நாலு மணிக்கெலாம் அங்கே இருக்கிற மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு தேவையான சேவை வாங்க முடியும். கறிக்கும் சரி தான், சண்டைக்கும் சரி தான். நிறைய பேர் கட்டு சேவையை வந்து கறிக்கு வாங்கி போவாங்க. ஏன்னா அது வந்து பயந்து ஓடுது, அந்த மாதிரி சேவைலாம் வந்து அவங்க கறி ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து அதை பயந்து ஓடுற சேவலை வச்சு நீங்கள் பேர் போடலாம். அதுவும் கட்டு சேவை தான், ஒரிஜினல் ப்ரீடு தான். நீங்கள் அதை வச்சு கூட பேர் கூட போடலாம். அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் கூட இங்கே வச்சுக்கிறது ஃபுல்லாகவே சேல்ஸு தான்ப்பா. இங்கே பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சேவை. அப்படியே சண்டையை விட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கின்னி கோழி, நாட்டுக்கோழி, வாத்து எல்லாமே கிடைக்குமா. நீங்கள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சனிக்கிழமை காலையில் நீங்கள் இங்கே வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கோழி வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான கோழியை வந்து வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு எவ்வளோ கோழி வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கட்டு சேவல் மட்டுமே ஐயாயிரத்துக்கு மேற்பட்டு வந்தது. இன்னும் இந்த நாட்டுக்கோழிலாம் ஏகப்பட்டது இருக்குப்பா. நீங்கள் விற்கிற மாதிரியா கூட விற்கிற மாதிரியா இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த சந்தையில் வந்து விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக வீட்டை விற்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரமும் கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த சந்தையில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சண்டை விட்டு உங்களுக்கு கோழி எப்படி அடிக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. வேணா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் பாருங்கள், கைக்கு மேலே அப்படியே ஒரு ரேட்டு பேசி விற்கிறாங்க.
இதெல்லாம் கிராஸு, சண்டை கோழி கிராஸு. நீங்கள் நாட்டுக்கோழி ஒரிஜினல், நீங்கள் உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி ஒரிஜினல் வேணும்னா நீங்கள் வந்து நேரமாக வந்தால் தான், ஏன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வாங்க முடியும். ஏன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. அதை வந்து சரி நேரமாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காலையில் நாலு மணிக்கெலாம் இங்கே இருக்கிற மாதிரி வந்துட்டுனா உங்களுக்கு தேவையான சேவை இங்கே வாங்கிக்கலாம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கட்டு சேவை, நாட்டுக்கோழி, கிரணி கோழி, வாத்து, அந்த பெருசாக அந்த எந்த வ கோழி மாதிரி இருக்கும்ல, நெருப்பு கோழி, அந்த மாதிரி கோழி கிடைக்கும்.